அனைவருக்கும் வணக்கம். ஜோ ஃபர்னிச்சர் அதிர்ஷ்ட பரிசு குழுக்களில் இந்த மாதம் நாலாவது மாதம் குழுக்கள் வந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து நடக்க போகுது. அதுக்கான பரிசு பொருட்கள் வந்து நம்ம அறிவிச்சிருந்த மாதிரியே Moto G85 5G mobile ரெண்டு பேர்த்துக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஃபோன் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன ஃபோனு, சோனி கேமராவோட லான்ச் ஆகிருக்கு. இதை பற்றின டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
Moto.
நல்ல ஒரு எலகண்ட்டான கலர், ஒரு ஸ்மூதி கர்வ், 3D curve கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஸ்லிம்மஸ்ட் ஃபோன், ரொம்ப ஸ்லிம்மாக, நல்ல கிரிப்பாக, mobile கீழே விழல, நல்ல கிரிப்பாக நிற்கிது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபோனை எனக்கு கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பரிசு விழுகிற யாரு கொடுத்தாலும் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். உள்ள இந்த பேக் கேஸும் பார்த்தீங்கன்னா நல்ல கிரிப்பாக, உள்ளே வந்து நல்லா கிரிப்பாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுலேயே ஃபிட் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஃபிட் பண்ணுற வேலையை கூட நம்ம குறைச்சிருக்காங்க. ஃபோன் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் main camera, wide angle camera எல்லாமே இருக்குது. எல்லாமே 50 மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். POLED screen display கொடுத்துருக்கனால அந்த கிளாரிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். லினோவா கூட மொபைலோட செட்டப் எல்லாமே நம்ம முடிச்சாச்சு. இப்போ கேமராவோட கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கேமராவோட கிளாரிட்டி இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னாலே தெரியும், எவ்வளோ ஜூம் போனாலும் நல்லா தெளிவாக இருக்குது. இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே அவ்வளோ கிளியராக இருக்குது. இதில் எடுத்த ஃபோட்டோஸ் தான். ஜூம் பண்ணுங்க, அவ்வளோ கிளியராக நல்லா தெளிவாக, எவ்வளோ ஜூம் பண்ணாலும் பிக்சர்ஸ் உடையாமல் அவ்வளோ தெளிவாக இருக்குது. நல்ல மொபைலில் உங்களுக்கு கொடுப்பதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இது மாதிரி நல்ல பரிசு பொருட்களை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். சரியான நேரத்தில் உங்களது சீட்டு பணத்தில் கட்டி நல்ல பொருட்களை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களை தாழ்மையோட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.